வணக்கம் நண்பர்களே. இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சிருச்சு. நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காளான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எதுக்கு செட் ஆகுதோ இல்லையோ, இந்த யூடியூப்புக்கு நல்ல முறையில் செட் ஆகும். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைலை எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டா எல்லாருமே ஹீரோ. அதாவது வந்து நான் என்ன வேணால் பேசலாம், நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், நான் எடுக்கிறது தான் முடிவு. இந்த மாதிரி ஒரு தலைக்கணத்தை கொண்டு வந்து விட்டுரும் போல் இந்த மாதிரி ஒரு யூடியூப்புங்கிற தளம். முதல்லலாம் பார்த்திங்கன்னா ஒருத்தன் செத்து போயிட்டானே போடுவாங்க, இவர் வந்து இறந்து விட்டார் ஒரு பிரபலத்தை போட்டு போடுவாங்க. ஐயையோ என்னாச்சு அவருக்கு அப்படின்னு பதறி போய் பார்த்தோம்னா கடைசி வார்த்தையில் வந்து அவர் இறக்கவில்லை, அவர் ஒரு இறப்புக்கு போனார்னு போடுவாங்க. இப்போ 7 நிமிஷம் வீடியோ போட்டுட்டு கடைசி வார்த்தையில் அதை போடுவாங்க. ஆனால் இப்போ அது கூட இல்லை, செத்துட்டார்னா செத்துட்டார் அப்படின்னே போடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரிலாம் வந்து ஃபேக்காக நியூஸ் போடுற யூடியூபர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக பெருகிட்டு இருக்காங்க. ஒரு கப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். நான் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கப்ப, ஷார்ட் வீடியோஸ்லாம் பார்த்துருப்போ ஒரு கப்புள்ஸ் வந்து அந்த ஜென்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைவ் பேசிகிட்டு இருந்தார். சும்மா அவங்க சப்ஸ்கிரைபர் கூட ஹாய் நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு பேசிகிட்டு இருந்தார். லேட் நைட்டாக இருக்கனால நானும் ஹாய் நண்பா அப்படின்னு போட்டேன். ஹாய் அப்படின்னு போட்டார். ஹாய் technology tamil அப்படின்னு போட்டு சரி சரி technology tamil அப்படின்னாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஐடிக்குள்ளே போயிட்டு myv3, ஓ myv3ல இருக்கீங்களா அப்படின்னாரு. ஆமாம் இருக்கேன் அப்படின்னு. அதுக்கு அவருடைய பொண்டாட்டி அவங்க வந்து சைடில் நின்றுக்கிட்டு ஆமாம் ஒரு ஆன்லைன் ஜாபு அதனால் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவ்வளோ தான் அன்றைக்கி நடந்த பேச்சு. சரிங்களா? அவங்க வீடியோஸ்லாம் போய் செக் பண்ணேன், என்ன myv3 பற்றி கேட்குறாரு அப்படின்னு. எந்த விதமான இதுவும் இல்லை, அவங்க எப்பவும் போல் ஃபன்னி வீடியோஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னாச்சு, நான் போன உடனே என் ஐடிக்குள்ளே போய் பார்த்து myv3 பற்றி பேசலாமா அப்படின்னு இவங்களுக்குள்ளே பேசியிருக்கிறாங்க. அப்போ எப்படி பார்த்துங்க, அதாவது வியூஸ் பிச்சை. இது வந்து மிக மிக கொடூரமான ஒரு பிச்சை இந்த வியூஸ் பிச்சை. இப்படி சோறு திங்க சொல்லுதா, myv3 பற்றி பேசினா வந்து வியூஸ் கிடைக்கும் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்க இவங்க எடுத்த முடிவு, myv3 பற்றி தப்பாக பேசுகிறது. அதுவும் பேசினா பாருங்க ஒரு பேச்சு. 2 நாள் கழித்து லைவ் போட்டிருந்தான். நான் உள்ளே போனேன். உள்ளே போனால் என்னடான்னு பார்த்தா myv3ல ஒரு சாத்தி கிடந்த ஸ்டோரு, ஒரு ஸ்டோர் வந்து கடை வாடகைக்குன்னு போட்டிருக்காங்க. அந்த ஸ்டோரோடைய ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு myv3 மக்கள் எல்லோரும் பார்த்துக்குங்க, உங்கள் கம்பெனியை இழுத்து மூட போகிறாங்க, இனிமேல் உங்கள் கம்பெனிக்கு யாருக்கும் காசு வராது, இவன் என்னமோ ஜட்ஜு மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருந்தான். நான் போய் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு வந்து technology tamil எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு, இந்த பாருங்கள் ஒரு ஸ்டோரை மூடிட்டாங்க பாருங்கள் அப்படின்னா. அட பைத்தியமே, 1050 1100 ஸ்டோர் இருக்குடா, ஒரு ஸ்டோர் மூணுனா இப்போ என்னடா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்ன பதில் சொன்னான்னா, ஒரு ஸ்டோர் மட்டும் இல்லை, எங்கள் ஏரியாவில் நிறையா ஸ்டோர் மூடிட்டாங்க அப்படின்னா. நான் கேட்குறேன், இவங்க ஏரியாவில் நிறையா ஸ்டோர் இருக்குன்னு இவனுக்கே தெரியுது, இவங்க ஏரியாவில் நிறையா ஸ்டோர் இருக்குன்னு இவனுக்கே தெரியுது. அப்போ அது நல்ல கம்பெனியா கெட்ட கம்பெனியா?
அதாவது நல்லா அப்படியே மக்கள், அதாவது ஒரே ஒரு கடையை தான் இவன் காட்டுறான், நிறைய ஸ்டோர் மூடிட்டாங்களாம். அப்போ நிறைய கடையையும் ஃபோட்டோ பிடிச்சி தானே காட்டியிருக்கணும். பொய் பாருங்கள், எப்படி அந்த வியூஸ் பிச்சை எடுக்கிறதுக்கு எப்படி பொய் பேசுகிறான் பாருங்கள். அதாவது நான் நிறையா ஸ்டோர் மூடிட்டாங்க, அவ்வளோதான் பணம் வர. ஒருத்தர் வந்து மைவி3யில் இருக்கவர் போல் வந்து, நண்பா எங்கள் பணம் எப்போ நண்பா வரும்னு கேட்குறான். அங்கே போய் அந்த நண்பர் கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், பணமா அதெல்லாம் வராது வராது. இவனுக்கு வந்து இப்படி ஒரு வியூஸ் பிச்சை வாங்கி உழைச்சி சம்பாதிக்காமல் இப்படி வியூஸ் பிச்சை வாங்கி என்ன பண்ண போகிறான், பணமாக வராது வராதுங்கிறான். ஒரு உண்மையான யூடியூபர், ஒரு நல்லது பண்ணுற யூடியூபராக இருந்தால் என்ன சொல்லணும்? இல்லை நண்பா, கோர்ட்டில் வந்து வழக்கு போயிட்டுருக்கு, அந்த வழக்கு எப்படி முடியுதுன்னு எனக்கு தெரியல நண்பா, நான் myv3 கம்பெனியில் இல்லை, தெரியாமல் நான் பேசக்கூடாது, தெரியல நண்பா, எங்கள் ஏரியாவில் ஒரு ஸ்டோர் மட்டும் மூடியிருக்காங்க நண்பா, அதை பற்றி வந்து நான் சொல்லணும், அதனால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும்ல. அதாவது எடுத்தோம் கவுத்தோன்னு பொத்தாம் பொதுவாக கேவலமாக பேசுகிறது ஒரு கம்பெனியை பற்றி, சரிங்களா? இப்போ என்னாச்சு, நான் என்ன சொன்னேன், ஏண்டா ஸ்டோர் வச்சுருக்கிறது எங்களை மாதிரி மனுஷங்க தான், சரியா? அந்த ஸ்டோருக்கு வந்து வாடகை கூட அதிகப்படுத்தியிருக்கலாம், இல்லை அவருக்கு ஸ்டோர் வைக்க விருப்பம் இல்லாமல் கூட இருக்கலாம், அவர் ஸ்டோரை காலி பண்ணலாம், அவருடைய ஸ்டோர் அவருடைய உரிமை. இப்போ எங்கள் ஏரியாவில் கூட தான் ஒரு சென்னை சில்க்ஸ் இருந்துச்சு, அவங்க வாடகை கட்டடத்தில் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த கடையை வாடகைக்குன்னு போட்டு அடுத்த இடத்துக்கு போனாங்க. அப்போ சென்னை சில்க்ஸ் கடை வாடகைக்குன்னா சென்னை சில்க்ஸ்லாம் மூடிடுவாங்களா? இப்போ நான் ஒரு ஆவின் பாலகம் இருக்குது, ஆவின் பால் வந்து நான் டீலிங் எடுக்கிறேன், எனக்கு திடீர்னு ஆவின் பால் விற்கவே பிடிக்கலப்பா, ஆவின் பாலகம்னு போட்டிருக்க அந்த போர்டோட கடை வாடகைக்குன்னு நான் விட்டுட்டு போயிடுறேன். உடனே ஆவின் பால் கம்பெனியை மூடிடுவாங்களா? என்னங்கடா இது? இப்போ ஒரு லாஜிக்கே இல்லாமல் அறிவு இல்லாமல் யூடியூப்பில் வந்து உக்காந்துக்கிட்டு என்ன தான் பண்ணுறீங்கன்னே புரியலை. அவன் ஒரு கேள்வி கேட்டான் பாருங்க, ஐயோ அந்த கேள்விக்கு மட்டும் உண்மையிலே நான் வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. அவனெல்லாம் வந்து மனுஷனாகவே மதிக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு வீடியோவே தேவையில்லைங்கிற அளவுக்கு அப்படி ஒரு கேள்வி கேட்டான். என்ன கேள்வி தெரியுங்களா? technology tamil, டெக்னாலஜிக்கும் தமிழுக்கும் என்ன சம்மந்தம்? உன் பேரே தப்பாக இருக்கே, டெக்னாலஜிக்கும் தமிழுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறான். இந்த நாய்க்கு டெக்னாலஜினா என்ன, தமிழ்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல டெக்னாலஜிங்கிறது வந்து ஒரு அறிவியல் வளர்ச்சி, டெக்னாலஜி. தமிழுக்கும் அறிவியல் வளர்ச்சிக்கும் சம்மந்தம் இல்லையா? தமிழுக்கும் அறிவியல் வளர்ச்சிக்கும் சம்மந்தம் இல்லையா? இந்த நாய்க்கு எதுவுமே தெரியல. இவனுங்கெல்லாம் வந்து மைவித்ரியை பற்றி பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு. எனக்கு உண்மையாகவே இதெல்லாம் வேதனையாக இருக்குது. ஒரு அறிவில்லாதவர்கள்லாம் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு வியூஸ் பிச்சை எடுக்கிறதுக்கு. ஆனால் உண்மையிலே உங்களுக்கு வந்து இந்த myv3 வந்து சோறு போட்டுக்கிட்டு இருக்குது. myv3 போடுற பிச்சை காசில், வியூஸ் பிச்சை காசில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, சரியா? அதை வந்து நான் மனசில் வைங்க. உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிக்கிட்டு திரியிறீங்க. என்றைக்கா இருந்தாலும் ஆபத்து உங்களுக்கு. myv3 போடுற பிச்சை காசில் சாப்பிட்ற சில ஒரு நாதேரி யூடியூபர்களே, தயவு செஞ்சு திருந்துங்கள். உங்களுக்கு வந்து ஓன் கண்டென்ட் இருந்தால் அதை எடுத்து போட்டு நீங்கள் ஃபேமஸாக பாருங்கள். அடுத்த கம்பெனியை பற்றி எதுவுமே தெரியாமல், ஒரு கோர்ட்டில் ஒரு வழக்கு போயிட்டுருக்கு, அந்த கம்பெனியை பற்றி எதுவுமே தெரியாமல் தரக்குறைவாக பேசி அந்த கம்பெனியோட வளர்ச்சியை கெடுக்க நினச்சி நீங்கள் அழிஞ்சு போயிடாதீங்க, சரியா? அதாவது கோர்ட்டில் வந்து நீங்கள் மோசடி மோசடிங்கிறீங்களே, அப்போ கோர்ட் வந்து கேஸ் உள்ளே வரப்பயா மோசடி வெளில போன்னு சொல்லிடுமா? விசாரிக்கும். முதல்ல கோர்ட்டு விசாரித்து யார் மேலே தப்பு இருக்குன்னு முடிவு எடுக்கும், சரியா? ஒரு நீதிபதிகள் அப்படிங்கிறவங்க அதுக்காக தான் இருக்காங்க. நீங்கள் நீதிபதிகள் போல் செயல்படாதீங்க. ஒரு கேமரா ஃபோன் உங்ககிட்ட இருக்குங்கிறதுக்காகலாம் நீங்கள் வந்து பெரிய ஆள் கிடையாது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. தெரிஞ்சு செயல்படுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.